தெரியுமா உங்களுக்கு? உலகில் உள்ள அனைத்து நில விலங்குகளிலும் மிகப்பெரியது யானை ஆகும். உலகிலேயே மிகப்பெரிய யானையின் எடை 26,000 பவுண்டுகள் ஆகும். யானையின் துதிக்கையில் 40,000த்திற்கு மேற்பட்ட தசைகள் உள்ளன. யானைகள் தாவரங்களை உண்டு வாழும் விலங்கு ஆகும். யானைகள் நீந்துவதற்கு விரும்பும். ஒரு யானைக்கான சராசரி ஆயுட்காலம் 50லிருந்து 70 ஆண்டுகள் ஆகும். ஒரு யானைக்கு நாளொன்றுக்கு 300 கிலோ உணவு மற்றும் 160 லிட்டர் நீர் தேவைப்படுகிறது. யானையால் 12 மைல்களுக்கு அப்பால் உள்ள நீரையும் நுகர முடியும். யானை தோல் சுமார் 1 அங்குல தடிமன் இருக்கும். உலக யானை நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் அன்று 12ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது.